பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு பார்த்தோம். இந்த பஞ்சபூதங்களானதான் நம்ம உடம்பு, இந்த பிரபஞ்சம். The five elements are earth, water, fire, air and space. The universe and our human body are considered to be made up of these five elements. ஏற்கனவே நம்ம earth பத்தி பார்த்தோம், பூமி பத்தி பார்த்தோம். அடுத்து வந்து நீர் பத்தி பார்ப்போம். நீருக்குரிய கோயில் கங்காதீஸ்வரர் கோயில் சென்னையில இருக்கு. நீர் என்பது மனித உடல்ல ரத்தம், திரவங்கள் சம்பந்தப்பட்டது. The element water, blood and fluids in the human body are related to this. நீருக்குரிய ஸ்தலம் ஜம்புகேஸ்வரர் கோயில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருவானைக்காவல்ல இருக்கு. Jambukeswarar Temple is in Trichy district, Thiruvanaikaval, which is in Trichy for the element water. நம்ம சென்னையில நீருக்குரிய ஸ்தலம் கங்காதீஸ்வரர் கோயில் புரசைவாக்கத்துல இருக்கு. In Chennai, Gangadeswarar Temple is in Purasawalkam and the name of the street is Gangadeswarar Temple Street. This temple is considered to be equivalent to Kashi Vishwanatha Temple. Kashi Viswanatha கோயிலுக்கு இணையா இந்த கோயில சொல்லுவாங்க. இப்ப நம்ம கோயில் வளாகத்தை பார்க்கணும். அப்புறம் இங்க வந்து தீர்த்த கிணறு இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், பாகீரதன் வந்து கங்கை நீரை இங்கே கொண்டாந்து புனிதமாக்குனாருன்னு. இந்த கோயில்ல குருந்தமல்லேஸ்வரர் சன்னதி அப்படின்னு இருக்கு. அங்கதான் அந்த லிங்கத்தை அவரு நிறுவி சிவ பூஜை செஞ்சு இந்த கங்கை நீரை கொண்டாந்த அந்த தீர்த்த கிணறு அங்க இருக்கு. அதுல இருந்து நீர் எடுத்து அவர் சிவ பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப ஏன் நம்ம கோயிலுக்கு போனோம்னா நம்மளே அந்த தீர்த்தம் எடுத்து லிங்கத்துக்கு ஊத்தலாம். இது வந்து பட்டணம் கிடையாது. அங்கேயே அவங்க அந்த சின்ன சின்ன பாறை மாதிரி இருக்கும், அது வச்சிருக்காங்க. நம்ம நீர் எடுத்து நம்மளே லிங்கத்துல ஊத்தலாம். இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இந்த கோயில்ல. அப்புறம் நந்தவனம் இருக்கு இந்த கோயில்ல. தீர்த்த கிணறுக்கு பக்கத்துல நந்தவனம் இருக்கு. அதான் தீர்த்த கிணறு இங்க பாக்குறோம். அடுத்து நவகிரகங்கள் பாக்குறோம். பக்கத்துல அந்த கோயிலுக்கு பக்கத்துலயே குளம், நல்லா பெரிய குளமா இருக்கு. அப்புறம் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த பெயிண்டிங்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய தர பெயிண்டிங்ஸா வரைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப அற்புதமா இருக்கு.
So we get to see the temple, and uh, there is the Linga Shivlinga as Kurundamallishwarar, and there is this Ganga Tirtha, Ganges water we can take in a small pot placed there, and we can do the Abhishek ourselves, and it is free of cost. And there is this part is called Nandavanam, and there is this Tirtha Canal, Ganga water well And we can see the Navagrahas, and there is the temple pond. And the main specialty of this temple is the paintings, each painting depicting a story related to Lord Shiva.
So we find the first painting there. இந்த மத்துல கடையிறாங்க. பாற்கடலை கடவுது பார்க்கிறோம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்த கடல்ல கடையிறாங்க. அப்புறம் மார்க்கண்டேயரோட கதை அடுத்து பார்க்கிறோம். அவரு எப்படி லிங்கத்தை கட்டி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு யமன் வரையில. அதுக்கப்புறம் மதுரையில நடந்த லீலை ஒண்ணு இருக்கு, வீட்டுக்கு மண் சுமந்த கதை. சிவபெருமான் வீட்டுக்காக மண் சுமந்து பெரும்படி படுத்துற கதை இருக்கு. அதுக்கப்புறம் நடராஜர் தாண்டவம் பார்க்கிறோம். விண்ணப்ப நாயனாரோட க- கதையும் இருக்கு. அவர் எப்படி கண்ணை பேத்து லிங்கத்துல வைக்கிறாரு, அந்த கதை இருக்கு. அதுக்கப்புறம் அசுரர்களை வந்து சிவன் திரிபுர தகனமூர்த்தியா அசுரர்களை சிருஷ்டி அழித்த கதையை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பெயிண்டிங்ஸ் இங்க இருக்கு.
So we get to see the paintings of uh, the Devas and the Asuras churning the ocean to get the Amrita, Devamrita. And then we have the Markandeyan story. Then we have Lord Shiva carrying sand for Uppu and getting beatings. And then we have the Nataraja Tandavam. Then we have the painting of Kannappa Nayanar removing his eyes to place in the Linga where he finds the eyes of Lord Shiva bleeding. Then we have Lord Shiva as Tripura Dahana Murti burning the Asuras as he laughs. Then we have the story of Bhagirathan, where he is the king and he buys away his time and he is a very proud king. He doesn't even acknowledge the arrival of Narada, who becomes very angry with the king and curses. The king becomes afraid of Narada and he pleads for mercy. And according to the instructions of Narada, he establishes the Shivalinga, which is the thousand eight Shivalinga, and he performs puja. And it is where the devotees pour Tirtha, Ganga Tirtha. And then we have the story of Ravana, who lifts the Kailaya mountain, and uh, Lord Shiva places his big toe. And we have the story of Karaikal Ammaiyar, where she comes to Pandinadu, and then her husband falls at the feet of her along with his wife and child. And then we have the story of Lord Vinayaga, who circumambulates his parents and gets a fruit mango. So these are the paintings that decorate the temple walls.
நம்ம இங்க பாக்குறோம் நாரதர் இருக்காரு. பகீரதன் ரொம்ப செருக்கா இருக்காரு. அவர் பல கேளிக்கை எல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. நாரதர் வர்றது கூட அவருக்கு தெரியாம இருக்கு. சோ நாரதர் இதை பார்த்து ரொம்ப கோபம் அடைந்து அவருக்கு சாபம் விடுறாரு. பகீரதன் பயந்து போய் சாப விமோசனம் பெற்றதுக்காக அவர்கிட்ட பணிந்து நடந்துக்கிறாரு. அப்ப நாரதர் சொல்றாரு, ஒரு லிங்க ஆயிரத்தி எட்டாவது லிங்கத்தை இங்க நீ பிரதிஷ்டை பண்ணணும், அப்புறம் அந்த லிங்கத்துக்கு வந்து சிவ பூஜை பண்ணிட்டே இருக்கணும், அப்பதான் இந்த பாவம் கழியும் அப்படின்னு. அதே மாதிரி அவரு லிங்கத்தை வச்சு இந்த கொண்டு வந்த கங்கா தீர்த்தத்தை வச்சு பூஜை பண்றாரு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போனா இந்த தீர்த்தம் எடுத்து நாமளே லிங்கத்து மேல ஊத்தலாம். அப்புறம் ராவணனோட கதை இருக்கு. ராவணன் எப்படி கைலாய மலையை தூக்க பாக்குறாரு, அப்புறம் கட்ட வரலாறு அழுத்துற அந்த காட்சியை பாக்குறோம். காரைக்கால் அம்மையார் தன்னோட கணவனை தேடி பாண்டிய நாட்டுக்கு வராங்க. அப்ப அந்த பாண்டிய நா- தன் கணவர் பாண்டிய நாட்டுல இருக்க தன் கணவர் அவரோட மனைவி குழந்தையோட காரைக்கால் அம்மையார் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. அதுக்கப்புறம் விநாயகர் உலகத்தை சுத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவை சுத்தி மங்கனி வாங்குற கதையும் இங்க இருக்கு. சோ அந்த மாதிரி கோயில் சுவர்ல எல்லாம் அழகா கதையை அமைச்சிருக்காங்க.